தனது மகன் படிக்கும் அரசு பள்ளியில் இலவசமாக பூச்சு வேலை மற்றும் பராமரிப்பு வேலைகளை மேற்கொண்ட தந்தையின் செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது.
மிக்க மகிழ்ச்சியாக உங்களுடைய இந்த பணி ரொம்ப அவசியமான பணி. இந்த பணியின் மூலமாக மற்ற குழந்தைகளுடைய பெற்றோர்களும் இதே மாதிரி நம்ம பள்ளியிலேருந்து செஞ்சாங்கன்னா அந்த பள்ளி அற்புதமாக மாறும். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளியும் இதே போல் சிறப்பாக மாறும். உங்கள் குழந்தைக்கும் எங்களுடைய உயர்கல்வி வழிகாட்டி மூலமாக இந்த குழுவின் மூலமாக என்ன உதவி வேணுமோ எல்லாத்தையும் செய்வதற்கு இந்த தலைமை ஆசிரியர் ஆசிரியர் அனைவருமே ஒத்துழைப்பாங்க. மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
கடந்த வருடம் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு படித்து முடித்த மாணவர் பீமன் தற்பொழுது திண்டுக்கல் காந்தி கிராம பல்கலைக்கழகத்தில் பிஏ படித்து வருகிறார். அவரது அப்பா கொத்தனார் வேலை செய்து வருகிறார். அவரை அழைத்து தலைமை ஆசிரியர் வேண்டுகோளுக்கிணங்க அவரை அழைத்து மூன்று நாள் இந்த பள்ளியில் வந்து வேலை செய்தார். வேலை செய்துவிட்டு மூன்று நாள் முடிந்தவுடன் அவருடைய சம்பளத்தை தலைமை ஆசிரியரிடமிருந்து வாங்கி கொடுக்கும் பொழுது, தலைமை ஆசிரியர் நான் கொடுக்கும் பொழுது அவர் சம்பளத்தை வேணாம் என சொன்னார். ஏன் என்று கேட்டதற்கு, என் மகனுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த பள்ளிக்கு வளர்ச்சிக்கு இந்த பணத்தை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அது மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதே நேரத்தில் ஊதியத்தை வாங்கவில்லை என்பது வேதனையாக இருந்தது. இருந்த போதிலும் அவரது மா மகனும் எங்கள் பள்ளி மாணவர் பீமன் கோடை விடுமுறையில் இப்பள்ளியில் பூச்செடிகள் மற்றும் மரங்கள் வைத்து பராமரித்து வந்தார். இது செய்தித்தாளில் வந்த செய்தித்தாளில் வந்தது. இதை பார்த்த ஒரு தனியார் நிறுவனம் அவரின் பண்பை பாராட்டும் விதமாக உயர்கல்விக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வழங்கியுள்ளது. அதை வைத்து தற்பொழுது காந்தி கிராமத்தில் பிஏ படித்து வருகிறார். அவர் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். உங்கள் பிள்ளை வந்து நாங்கள் கடைசி வரைக்கும் சொல்லிக் கொடுப்போம். ஒரு ஆசிரியராக இருப்போம் இப்பள்ளிக்கூடத்துக்கு. நன்றி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.